Hi guys, welcome to Market Express. நம்ம இன்றைக்கி ஒரு நல்ல ஸ்டாக் பற்றி பார்க்கலாங்க. நம்ம ரொம்ப நாளாக அந்த ஸ்டாக் ஹோல்டிங் பண்ணிகிட்ருக்கோம். அதை பார்த்திங்கன்னா ஐடிஎஃப்சி. நம்ம பார்த்திங்கன்னா மண்டே அன்னைக்கு ஒரு 50 ஷேர் வாங்கலாம்னு ஐடியா பண்ணியிருக்கோம். ஏன்னு சொல்கிறேன் உங்களுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத. ஏன்னா லாஸ்ட்டு ஒரு ஒன் வீக்காக சரி, ஒரு ஒன் மந்த்தாக சரி, ஸ்டாக்கோட வேல்யூவேஷன்லேருந்து ஒரு 7% இறங்கியிருக்குங்க. நம்ம ஹோல்டிங்கில் பார்த்திங்கன்னா 118 ரூபாய்க்கு நம்ம ஆவரேஜ் பண்ணி வச்சுருந்தோம். 118க்கு இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா ஒரு 9% லாஸில் இருக்குது நமக்கு. இப்போது லாஸில் இருந்தாலும் கம்பல்சரியாக பார்த்திங்கன்னா IDFC and IDFC first bank மெர்ஜிங்காக கண்டிப்பாக நம்ம இதை நம்ம வாங்கி ஹோல்டிங் பண்ணலாம். கண்டிப்பாக பார்த்திங்கன்னா ஃபியூச்சர் ஹெச்டிஎஃப்சின்னு சொல்லலாம் நீங்கள் இதை. ஏன் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் கேப் வச்சுருக்கிற ஒரு கம்பெனி எடுத்திங்கன்னா கண்டிப்பாக ஐடிஎஃப்சி சொல்லலாம் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு ஹெச்டிஎஃப்சி வரதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது உங்களுக்கு. இது இப்போ கூட பார்த்தீங்கன்னா இவங்க டிவிடெண்ட் ஈல்டு 0 0 இருந்தால் கூட டெப்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இல்லை, சுத்தமாகனு சொல்லலாம். ஆர்ஓஇஸ் கம்பேர் பண்ணுங்கள், பி ரேஷியோ கம்பேர் பண்ணுங்கள், பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட் இருக்குது உங்களுக்கு. இது போன இயரோட குவார்டர் ரிசல்ட் கொஞ்சம் நம்ம மோசமாக இருந்தால் கூட, இயர் ரிசல்ட் கம்மியாக இருந்தால் கூட, இந்த இயரோட ப்ராஃபிட் ஓரளவுக்கு உங்களுக்கு அடிவானா கூட ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்குற கம்பெனியாக இருந்துச்சு உங்களுக்கு இது. ஸோ அதை வெயிட் பண்ணி வாங்கலாம். நீங்கள் கண்டிப்பாக இந்த டைமில் கன்சிடர் பண்ணுங்கள். நானும் கன்சிடர் பண்ணலான்னு இருக்கேன். நான் ஒரு செபி அட்வைசர் கிடையாதுங்க. நல்ல செபி அட்வைசர் கேளுங்க. கேட்டுட்டு கண்டிப்பாக நீங்கள் ஸ்டாக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணலாங்க.